ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது, நம்ம குழந்தையாக இருக்கும் பொழுது நேராக படுத்த நிலையில் என்னென்ன அசைவுகள் செய்தோமோ அதுவே ஆசனமாக மாறுகின்றது. அப்போ குழந்தையாக இருக்கும் பொழுது நம்ம பயிற்சி பண்ணோம், இப்போ அதை மறந்து விட்டோம். அந்த வகையில் நேராக படுத்த நிலையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அர்த்தகாலாசன நிலைகள் பார்க்க போகிறோம். மலச்சிக்கல் மனிதனுக்கு வரவே கூடாது. அதே மாதிரி தொப்பை கரெக்டாக இருக்கணும், தொந்தியாக வராமல் பார்த்துக்கிடணும். நம்ம உடம்புல கழிவுகள் நான்கு விதத்தில் கரெக்டாக வெளியே பெறணும். யூரினாக, மோசனாக, கார்பன் டை ஆக்சைடாக, வியர்வையாக. இதில் ஏதாவது டிசீஸியானால் அதை தான் டிசீஸ்ன்னு சொல்கிறோம். அப்போ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயிற்சி ஒவ்வொருவருக்குமே மிக பயனுள்ளதாக அமைகின்றது. அதேபோல் எளிமையான பயிற்சி. இந்த பயிற்சி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இடுப்பு தசைகள், இடுப்பு எலும்புகள் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். constipation problem, மலச்சிக்கல் நிச்சயமாக வராது. நம்ம உண்ட உணவு சத்து தனியாக அசத்து தனியாக கரெக்டாக வெளியேறணும். காலை மாலை இருவேளையும் நம்ம உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறணும். அதில் ஏதாவது குறைபாடு ஏற்பட்டால் அதுதான் நமக்கு பலவிதமான வியாதிகளை கொடுக்கின்றது. அப்போ கழிவுகள் வெளியேற்றுவதற்கு நாம் எடுக்கக்கூடிய உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். அடிக்கடி கூறுவது சாத்வீகமான உணவுகள், கீரை வகைகள், பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதிக காரம், உப்பு, புளிப்பு அவாய்ட் பண்ணிக்கோங்க. மைதாவினால் ஆன உணவுகள், புரோட்டா போன்ற உணவுகளை அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி அவாய்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த எளிமையான பயிற்சிகளை பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கின்றதோ அவர்களுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ நம்ம நேராக படுத்த நிலையில் இன்றைக்கு அர்த்தகாசன நிலைகள்லாம் பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு ஐந்து வினாடி கவனம் செலுத்தவும். யோக பயிற்சிகளை மன ஒருநிலைப்பாட்டோடு நிதானமாக பயிற்சி செய்ய வேண்டும். பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ அப்படியே திரும்பி படுத்துக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பொறுமையாக பார்ப்போம். முதல்ல நேராக படுத்துக்கோங்க. இப்போ முதல் பயிற்சியாக சாதாரண மூச்சில் இந்த பயிற்சி பண்ண போகிறாங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை சைடில் வச்சுருக்காங்க. கைகளில் தான் நமது உள் உறுப்புகளுடைய, ராஜ உறுப்புகளுடைய புள்ளிகள் இருக்குது. அப்போ கைகளை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு மெதுவாக வலது கால் மட்டும் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். கால் ஆடாமல் அசையாமல் அப்படியே வச்சுக்கணும். ஒரு சிலையாட்டம் இருக்கணும். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ அடுத்த கால் கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு காலும் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Five second normal breathing. இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரெண்டு காலும் மெதுவாக ஹிப் வரைக்கும் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ சாதாரண மூச்சில் பண்ணாங்க. இப்போ மூச்சை உள்ளே இழுத்து மூச்சை நிறுத்தி மூச்சை வெளியே விட்டு பண்ண போகிறாங்க. ரெண்டு கையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மூச்சை உள்ளே இழுத்துட்டே வலது கால் ரைஸ் பண்ணுங்கள். மூச்சை அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே relax. Five second normal breathing பண்ணிக்கோங்க. கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கால் மூச்சு உள்ளே இழுத்துட்டே மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே relax. Five second normal breathing. இப்போ ரெண்டு கால் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரெண்டு கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரெண்டு காலும் ஒன் ஃபீட் மூச்சு உள்ளே இழுத்துட்டே மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே relax. Five second normal breathing. இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டே ரெண்டு காலும் ஹிப் வரைக்கும் ரைஸ் பண்ணுங்கள். மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மூச்சு மூச்சை உள்ளெழுத்தோம், மூச்சை நிறுத்தணும், மூச்சை வெளியே விட்டோம். அது ஒரு பிராணாயாம பயிற்சியாக மாறிடுச்சு. அதே சமயத்தில் யோகாவும் பண்ணிட்டோம், உடலை ஆடாமல் அசையாமல் வைத்து. இப்போ மீண்டும் ஒரு முறை ப்ராக்டிஸ் பண்ண போகிறாங்க. முதல்ல நார்மல் ப்ரீத்திங்கில் கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வலது கால் மட்டும் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். நார்மல் ப்ரீத்திங்கில் one two three four five six seven eight nine ten. Relax. அடுத்த கால் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். கால் ஆடாமல் அசையாமல் நேராக இருக்கட்டும். One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நார்மல் ப்ரீத்திங்கில் ரெண்டு காலும் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நார்மல் ப்ரீத்திங்கில் ஹிப் வரைக்கும் மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் பிரீத்திங். இப்போ மூச்சை உள்ளெழுத்து, மூச்சை நிறுத்தி, மூச்சை வெளியே விட்டுட்டு பயிற்சி பண்ண போகிறாங்க. கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சு உள்ளெழுத்துட்டு வலது கால் ஒன் ஃபீட். மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டு relax. Five second normal breathing. கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கால் மூச்சு உள்ளெழுத்துட்டு மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டு ரிலாக்ஸ். இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு காலும் மூச்சு உள்ளெழுத்துட்டு one two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டு ரிலாக்ஸ். இப்போ மூச்சு உள்ளெழுத்துட்டு ஹிப் வரைக்கும் ரைஸ் பண்ணுங்கள். மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டு பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிலீஸ் பண்ணி ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இந்த பயிற்சி பண்ணி முடிச்சுட்டு அமர்ந்த நிலையில் இரண்டு முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக திரும்பி அமர்ந்து கொள்ளுங்கள். முதல் முத்திரையாக அபான முத்திரை. நடுவிரல், மோதிர விரல், அதனோட மையத்தில் பெருவிரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இயக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி, மீதி மூன்று விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இயக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ சுஜி முத்திரை பண்ண போகிறாங்க. கைகள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இயக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டி ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. அடுத்த கால் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல் முத்திரை அபான முத்திரை. நடுவிரல், மோதிர விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வருண முத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி.
மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ சுஜி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் மதியம் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது, காலை மாலை பயிற்சி பண்ணுங்கள். எளிமையான பயிற்சி. நாம் நேராக படுத்து செய்த பயிற்சியெல்லாம் நமக்கு நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடியது. constipation problem நிச்சயமாக ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். உடலில் கழிவுகள் காலை மாலை கரெக்டாக வெளியேறினாலே நமக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், மன அமைதி கிடைக்கும். அதேபோல் ஜீரண மண்டலமும் இந்த ஆசனத்தின் மூலமாக நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். வருணை முத்திரை பண்ணாங்க, அது பேங்க்ரியாஸ் சிறப்பாக இயங்கும். நமக்கு கணையம் நன்றாக இயங்கும் பொழுது நீரிழிவு சுகரிலிருந்து முழுமையான விடுதலை கிடைக்கும். எளிமையான பயிற்சி, தொடர்ந்து பயிற்சி செய்து வளமாக நலமாக வாழுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.